நாகரிக வளர்ச்சி வரமா சாபமா? ஏன் தர்ஷினி, நீ ஒன்று கவனிச்சியா? இந்தியா நாகரிக வளர்ச்சி அடைஞ்சிட்டே போகுதுல. முதல்ல சந்திரயான் 3 நிலவுக்கு அமிச்சாங்க. அப்புறம் விளையாட்டுத்துறையில பரிசுகள் வென்றாங்க.
ஆமாம், இப்போ கூட படத்துறையில் ஆஸ்கார் வரைக்கும் போய் பரிசு வென்றாங்களே, பெரிய வளர்ச்சி தான், இன்னும் வளரும்.
நாகரிக வளர்ச்சி என்பது பெரிய விஷயம்தாங்க. ஆனா இதை எப்படி நம்ம எளிமையா புரிஞ்சுக்கலாம்னா, நம்ம எல்லாரும் முதல்ல மனித குரங்குகளா இருந்தோம். சாப்பாடு எங்க இருக்குன்னு தெரியாம வேட்டையாடிட்டு இருந்தோம். ஆனா இப்போ நமக்கு முன்னாடி தட்டுல உணவு வந்து சேருது. இது ஒரு நாகரிக வளர்ச்சி தான். ஒரு சிற்றூர்ல இருந்து வந்து ஒருத்தன் பட்டணத்துல படிக்கிறான்னா இது கூட ஒரு நாகரிக வளர்ச்சி தான். முன்னாடிலாம் பெண்களை படிக்கவே விடல. பெண்கள் படிக்கிறாங்களா அப்படின்னு கேவலமா தான் பார்த்தாங்க. ஆனா இப்போ ஒரு பெண் படிச்சு அவளும் வளர்ந்து நாட்டையும் வளர்த்துட்டு இருக்கா.
மனித பரிணாம வளர்ச்சியின் முக்கிய குறியீடு இன்று நாம் பயன்படுத்தும் ஆடை. முதன் முதலில் தென்னாப்பிரிக்காவில் தான் மனித இனம் தோன்றியது. அந்த ஆரம்ப காலகட்டங்களில் ஆடை பற்றிய சிந்தனையெல்லாம் யாருக்கும் வரவில்லை. அதற்கு அங்குள்ள தட்பவெட்ப நிலையும் ஒரு காரணம். அதன் பின் அங்கிருந்த மக்கள் ஐரோப்பா, சைபீரியா போன்ற குளிர் பிரதேசத்தில் குடியேறினர். கடும் வெப்பத்தை பார்த்தவர்களுக்கு குளிரின் தாக்கத்திலிருந்து பாதுகாக்கவே ஆடைகள் தோன்றின. முதன் முதலில் விலங்கின் தோலை தான் ஆடையாக பயன்படுத்தினர். இது பழங்காலத்து மனுஷங்க எப்படிடா கண்டுபிடிச்சிருப்பாங்கன்னு தானே யோசிக்கிறீங்க. குளிர் பிரதேசத்தில் வாழ்கிற விலங்குகள் எப்படிடா இந்த குளிரை தாங்குதுன்னு சிந்திக்கும் போது அதோட அடர்த்தியான தோல் மற்றும் ரோமங்களும்னு கண்டறிஞ்சாங்க.
இப்போ இந்த வளர்ந்து வர உலகத்துல நிறைய கண்டுபிடிப்புகளால தான் நம்மளால செய்ய முடியாத விஷயத்த கூட இன்னைக்கு செய்ய முடியுது. ஆனா இதே கண்டுபிடிப்புகளால தான் எல்லாரும் பிரிஞ்சு போயிட்டு இருக்கோம். யாருமே எங்க மூஞ்சி கொடுத்தே பேசுறது இல்லையே, எல்லாம் இந்த போன்லயே. ஒருத்தி கூட மணிக்கணக்கா பேசுற, ஆனா நேர்ல பேசணும்னா அல்ல விடுதுல. நிஜத்தை பார்த்து எல்லாரும் பயப்பட ஆரம்பிச்சிட்டோம். உண்மையான விஷயங்கள்லாம் எப்படி இருக்கும்னே மறந்துட்டோம். முன்னாடிலாம் ஒருத்தவங்க நம்ம வீட்டுக்கு வந்து தாகமா இருக்கு கொஞ்சம் தண்ணி தரீங்களா அப்படின்னு கேட்டாலே அவங்களுக்கு தண்ணி கொடுத்து அவங்களுக்கு என்ன வேணுமோ செஞ்சுட்டு இருந்தோம். ஆனா இப்போ யாராவது நம்ம வீட்டுக்கு வந்தாலே துரத்தி தான் அடிக்கிறோம். எனக்கு பிடிச்ச சாப்பாட்டை சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்ட கண்ட குப்பையை தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம். பெரியவங்கெல்லாம் ஒரு விஷயம் சொன்னா நம்ம நல்லதுக்கு தான் அப்படின்னு புரியாமலே அவங்க சொன்னா நான் ஏன் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாரம்பரியத்தை மறந்து வாழ்ந்துட்டு இருக்கோம்.
ஆனால் இப்போது இந்த காலகட்டத்தில் மாடர்ன் ஃபேஷனுங்கிற பேரில் blazer, off shoulder, bodycon, corset, cargos, baggy pants, கிழிஞ்ச ஜீன்ஸ்னு
என்ன என்ன ஐட்டங்களோ டூபல் பி பிளாட்டினிலே திறந்து பார்த்தால் தெரிந்து விடும், அள்ளி சென்றால் முடிந்து விடும். எங்க இருக்கு, எங்க இருக்கு, எங்க இருக்கு, எங்க இருக்கு, எங்க இருக்கு? ஐ, இந்தா இருக்கு.
அப்போல்லாம் ஒரு ஒரு வீட்டுக்கும் வயக்காடு இருந்தது. வீட்டுக்கு பின்னாடி தோட்டம் இருந்தது. அதுலேருந்து கிடைக்கக்கூடிய பழங்களையும் காய்கறிகளையும் தான் சாப்பிட்டாங்க. பால் டிப்போன்னு ஒன்று இருந்தது. அங்கே பால் மோர்லாம் கிடைக்கும். காலையில் 5 மணி ஆனால் மாடுலேருந்து பாலை கறந்து குறிப்பிட்ட நேரம் வரைக்கும் விற்பாங்க. அதை வீட்டுக்கு எடுத்துட்டு போனா அப்பெல்லாம் சீனிலாம் கிடையாது, வெல்லத்தை பாகாக்கி தான் பயன்படுத்துவாங்க. மத்தியானம்னா சம்பா, வயக்கொண்டான் போன்ற அரிசி வகைகளை வேக வச்சு சாப்பிடுவாங்க. சாயங்காலம் பக்கத்து வீடு, எதிர் வீடு, பின்னாடி வீடுலேருந்து நண்பர்களை கூப்பிட்டு கிளித்தட்டு, கண்ணாமூச்சி, சடுகுடு அதெல்லாம் விளையாடி முடிச்சுட்டு களைப்பா வீட்டுக்கு வருவாங்க. இப்படி ஒரு ஆரோக்கியமான அற்புதமான வாழ்க்கையை தான் வாழ்ந்தாங்க நம்ம முன்னோர்கள். ஆனா இப்போ ஆர்டர் பண்ண போறேன், ஸ்விக்கிலையா ஜொமேட்டோவா, இப்படி வாங்கி சாப்பிட்ற பாதி பொருட்களோட பேர் நம்ம வாயில நுழையவே நுழையாது. சரி, சாப்பாடை தான் இப்படி பண்றாங்க, விளையாட்டை தான் வெளில போய் விளையாடுவாங்கன்னு பார்த்தா அதுவும் இல்லை. எல்லாம் இந்த ஃபோன்லேயே ரோப்ளாக்ஸ், மைண்ட் கிராஃப்ட்னு, உன் பின்னாடி இருக்கான் பாரு, சுடு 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 இப்படின்னே விளையாட்டுருக்கோம். இது கூட பரவாயில்லைங்க, நாம நிம்மதியா இருக்கிற ஒரே ஒரு இடம் கழிப்பறை தான். அங்கேயெல்லாம் இந்த ஃபோன்லாம் எடுத்துட்டு போறாங்க.
அந்த காலத்தில் ஆரோக்கியமான உணவை ரசித்து ருசித்து சாப்பிட்டாங்க. ஆனால் இப்போது மேகி, பாஸ்தா, பீட்சான்னு எப்போ பார்த்தாலும் ஜங்க் ஃபுட். அப்போல்லாம் தீனி பண்டாரம்னு சொன்னாங்க. ஆனால் இப்போது I'm a ஃபுடின்னு ஏதோ ஸ்டைலாக பெருமையாக சொல்லிக்கிறாங்க. இப்போலாம் தண்ணி பாட்டில்லாம் கூட இணையத்தில் ஆர்டர் பண்ணால் வருதுப்பா. எவ்வளவோ வளர்ச்சி வந்துருச்சுல. வானியல் அறிவியலில் கூட வளர்ச்சி வந்துருச்சு. அதான் ஏற்கனவே ஹர்ஷினி சொன்ன மாதிரி சந்திராயன் 3 வரைக்கும் போய் நிலவில் அனுப்பிட்டு வந்துட்டோம். மனித இயந்திரங்கள்லாம் கூட கண்டுபிடிச்சிட்டாங்கல்ல.
நாகரிக வளர்ச்சி முழுமையா சாபம்னு நான் சொல்லலைங்க. எங்க பாட்டி இருந்த ஊர்லலாம் சரியான கழிப்பறை வசதி கூட இருந்ததில்லை. இரவுல கழிப்பறை பயன்படுத்தணும்னா கூட 2-3 வீடு தள்ளி போய் தான் பயன்படுத்த வேண்டியிருந்தது. இப்பெல்லாம் நல்ல வசதி இருக்கு. மின்சார வசதி கூட அப்போ இருந்ததில்லை. இப்போ ஒரு அறைக்கு 2 டியூப்லைட் இருக்கு. கொத்தனார் வேலைக்கு கூட அப்போ ஆட்கள் இல்லை. இப்போ நம்ம படிச்சு நாம வேலைக்கு ஆட்கள் எடுத்துட்டு இருக்கோம். அப்பெல்லாம் மாட்டு வண்டியிலையும் நடந்தும் தூரமான இடத்துக்கு போனாங்க. இப்போ ஓலா, ஊபர், ரேபிடோன்னு நமக்கு ரொம்ப வசதியா தாங்க இருக்கு. இந்த விஷயத்துலலாம் நாகரிக வளர்ச்சி நமக்கு வரப்பிரசாதம் தான்.
அந்த காலத்துலலாம் வாங்க போங்கன்னு மரியாதையாக பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போது வாடா போடான்னு மட்டும் பேசாமல் என்னெல்லாமோ பேசுகிறாங்க, கேட்க முடியல. அப்போல்லாம் தலைமுடியை ஒழுங்காக எண்ணெய் வச்சு பின்னி மடித்து கட்டிகிட்டு இருந்தாங்க. இப்போது ஏதோ அன்னியன் மாதிரி தலைவிரி கோலத்தில் தான் அலையிறாங்க. இப்போ எல்லாம் ஹே அலெக்ஸா கொஞ்சம் இந்த ஃபேனை போடுறியா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நம்ம மாறிட்டோம்.
தர்ஷினி அவர்களே, உங்களுக்கு 6 மணிக்கு மேலே கண்ணு தெரியுமா? பரவாயில்லைங்க, கண்ணு தெரிஞ்சாலும் தெரியாட்டியும் விஷன் ப்ரோ வாங்கிக்கோங்க. ஆமாங்க, இப்பெல்லாம் கண்ணு தெரிஞ்சா கூட கண்ணாடி போடுறோம். பார்க்கறதுக்காக இல்லைங்க, காணொலி எடுக்கிறதுக்காக. இதுல புகைப்பட கருவி பொருத்தப்பட்டிருக்கு. இணையத்துல இருக்கிற பல விஷயங்கள் இதுல இருக்கு.
ஹே ஹர்ஷினி,